நமது தம்பி கூட்டணி கட்சிகளாகிய பாரதிய ஜனதா கட்சி, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், OPS அவர்களின் அணியைச் சேர்ந்தவர்கள் என அனைவரும் கொடியும் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கைகோர்த்து பாதுகாப்பாக வந்திருக்கின்றது. தயவுசெய்து கொஞ்சம் கொடியெல்லாம் இறங்கிங்க, நாங்க அம்மாவெல்லாம் பார்க்கணும். தம்பி தம்பி கொடியை இறங்கிங்க, கொடியை இறங்கிங்க தம்பி, கொடியெல்லாம் இறங்கிங்க பிளீஸ். அம்மா என்ன ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? மறந்துடல யாரும்? ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 14 வருடம் உங்களை பார்க்க விடாம சில பேர் சைது தம்பி கொஞ்சம் இறங்கிக்கப்பா, தம்பி தம்பி பிளீஸ். பார்க்க விடாம சைது செய்தாங்க. அதையெல்லாம் காலம் இன்றைக்கு முறியடித்து மீண்டும் உங்களுக்கு நமது தொகுதியின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் RK நகர் அம்மா அவர்களின் தொகுதியில பெற்ற வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்தில போட்டியிடுற வெற்றி வேட்பாளராக வந்திருக்கிறேன். RK நகர்ல பழனிசாமி என்ற அவர் முதலமைச்சராக்கினதுக்காக கட்சியை விட்டு நீக்கின பிறகு சுயேட்சையா போட்டிட்டேன். அங்க அந்த தொகுதி மக்கள், அம்மா அவர்கள் தொகுதி மக்கள் கொடுத்த வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். உங்களுக்கு தெரியும். ஏழை எளிய மக்கள் தினமும் வேலைக்கு சென்றால்தான் அங்கே அவர்களுக்கு வீட்டுல அடுப்பறியும். அதுபோல இன்னொரு பகுதியில மீனவ மக்கள் அவங்க வீட்டு ஆம்பளைங்கள்லாம் கடல்ல போய் மீன் பிடிச்சாதான் வீட்டுல சமைக்க முடியுங்கிற அளவுக்கு ஏழ்மையான மக்கள், ஆனால் நேர்மையான மக்கள். அங்க நான் போட்டியிட்டப்ப பழனிசாமி ஆட்சியில அந்த அமைச்சர்களா இருந்தவங்க எல்லாம் போய் உட்கார்ந்து தெரு தெருவா வீடு வீடா போய் மக்களை எல்லாம் ஏழ்மையான மக்கள் தானே, இவர்களுக்கு 10,000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தா நம்மளை ஜெயிக்க வைப்பாங்கன்னு தப்பு கணக்கு போட்டு ஒரு வீட்டுல 5 பேர் 6 பேர் இருக்கிற வீட்டுல எல்லாம் 50,000 60,000 கொடுத்தார்கள். ஆனால் மக்கள் அதெல்லாம் ஏத்துக்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இது பழனிசாமியோ அந்த அமைச்சர்களோ அவங்க அப்பா வீட்டு பணத்தையோ அவங்க சம்பாதிச்ச பணம் இல்ல, மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இதை நான் தேர்தல் முடிஞ்சப்ப நன்றி சொல்ல போறப்ப அவங்க சொன்னது, வயதான பெண்மணிகள் எனக்கு ஆரத்தி எடுத்து ஆசி வழங்கி என்னிடம் சொன்னது, நீ வெற்றி பெற்றுட்ட, நல்லா செயல்படு, அம்மாவை போல் செயல்படணும்னு சொல்லி எனக்கு ஆசி வழங்கினாங்க.
அப்ப நான் கேட்டேன் ஒரு பெரியம்மாவை பார்த்து, என்னம்மா நான் ஒண்ணுமே கொடுக்கல உங்களுக்கு, அவங்க என்னென்னமோ கொடுத்தானுங்களே, உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு எங்க வீட்டுல 6 பேருமா, 60,000 கொடுத்தா அது என்ன எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சது எங்கள்கிட்ட கொடுத்துருக்கான், நீ முதலமைச்சராக்கிய உங்களுக்கே துரோகம் செஞ்சிருக்கா, அதனால நாங்க அவனுக்கு ஓட்டு போடல, நீங்க தான் வேணும்னு சொல்லி ஓட்டு போட்டோம்னாங்க. என்ன முன்ன பின்ன அவ்வளவுதான் தெரியாது, ஏதோ அம்மா வீட்டு பையன், சின்னம்மாவோட சொந்தக்கார பையன் தெரியும். பத்தாவதுக்கு எங்க மேல என்ன அம்மாவை கொண்டு விட்டேன்னு வேற பழைய போட்டானுங்க இல்ல. ஆனா அதெல்லாம் பொய் என்று நிரூபித்தவர்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அம்மா அவர்கள் தொகுதி மக்கள். அவர்கள் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இங்க எப்படி இருக்கீங்க அரசையில, அது மாதிரி எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் எனக்கு வாக்களித்ததுனாலதான் திமுக டெபாசிட் போனுச்சு. அண்ணா திமுக 50,000 ஓட்டுல நான் ஜெயிச்சேன், 41,000 ஓட்டு. அதே போன்ற ஒரு வெற்றியை நீங்க இங்க திமுகவும் அண்ணா திமுகவும் ஸ்டாலினும் பழனிசாமி அமைத்திருக்கிற கள்ள கூட்டணியை எதிர்த்து மோடி அவர்களை பிரதமராக்குவதற்கு நம்மளுக்கு வெற்றி வேட்பாளர் மோடி இருக்காரு. மோடிக்காக நம்ம ஓட்டு கேட்கிறோம். திமுக யாருக்காக ஓட்டு கேட்கிறாங்க? பழனிசாமி யாருக்காக ரெட்டலை தூக்கிட்டு வந்து ஓட்டு கேட்கிறாங்க? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர, தமிழ்நாட்டில் தேவைகளை நிறைவேற்றி தர, நமது தொகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தர முன்ன அம்மா இருந்தாங்க, இப்ப மோடி ஐயா நம்மோடு இருக்கிறார். அவரிடம் உரிமையோடு பெற்றுத்தர, நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்றுத்தர. இன்னொன்னு சொல்றேமா, போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பரவி இருக்கு. ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து கடத்தல் நடக்குதுன்னு மோடி அவர்களே அன்றைக்கு சென்னையில வருத்தப்பட்டு சொன்னார்கள். அதையெல்லாம் முறியடித்து தமிழ்நாட்டு இளைஞர்களை இந்த ஆளுங்கட்சியிடமிருந்து காப்பாற்ற, தமிழ்நாட்டின் தேவைகளை பெற்றுத்தர, தேர்தல் வாக்குறுதி என்ற பெயரிலே ஏமாற்றி மக்களின் வாக்கை பெற்று ஆட்சிக்கு வந்திருந்த திமுகவிற்கு பாடம் புகட்ட இந்த தேர்தலில் மோடி அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக 12 கட்சி கூட்டணியிலே வேட்பாளராக வந்திருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு வாக்கு விடைபெறுகிறேன். குக்கர் சின்னம் மறந்து விடாதீர்கள், குக்கர் சின்னம்.
இப்பொழுது நமது பசு நிலையத்தில் அமைந்திருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் உருவத்தைக்கு மாலை அணிவிக்க டிடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வழிவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
கொஞ்சம் விலகி நில்லுங்க. இந்த வண்டி முன்னாடி போட்டு அடுத்த ஊருக்கு போகணும். கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொன்ன பசும்பொன் தேவர் திருமகனார் திருவுருவச் சிலைக்கு மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் வெற்றி மாலை அணிவிக்கின்றார்.
அடுத்த ஊருக்கு போகணும். இந்த சைடில் இருக்குங்க, கொஞ்சம் வழி லெஃப்ட்ல கொஞ்சம் விலகிங்க. இந்த அடுத்த ஊருக்கு இந்த வண்டி முன்னாடி போகணும். இங்கே ஏறி வா, லெஃப்ட்ல ஏறி வா.
தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் திருவுருவச் சிலைக்கு மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் வெற்றி மாலை அணிவிக்கின்றார்.
கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க. அடுத்த ஊருக்கு போகணும், கொஞ்சம் விலகிங்க, கொஞ்சம் விலகிங்க,
அன்பிற்கினிய எடசக்கநாயக்கனூர் பகுதிவாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமும்
கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க. அடுத்த ஊருக்கு போகணும், விலகிங்க, கொஞ்சம் ஒதுங்கி, கொஞ்சம் வழி விடுங்க, அவ்வளவுதான். அடுத்தது குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா எல்லாரும்.
முன்னாள் முதல்வர் OPS அவர்களின் பேராதரவை பெற்ற வெற்றி சின்னமுமான குக்கர் சின்னம் தாங்கிய வெற்றி வேட்பாளர் ttv dhinakaran அவர்கள்.
குக்கர் சின்னம் நமது வெற்றி சின்னம், குக்கர் சின்னமா. கொஞ்சம் விலகிங்க. அடுத்த ஊருக்கு போகணும், போகணும், கொஞ்சம் விலகிங்க. ttv dhinakaran அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை குக்கர் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது தொகுதி, நமது பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் பெற்று தந்திட நம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். இந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி முன்னாடி ஊருக்கு போகணும், கொஞ்சம் வழிங்கப்பா. இந்த ஜீப்பை கொஞ்சம் லேசா ஒதுக்கி நிப்பாட்டு.